லைவ் வந்திருக்கோம். வாங்க லைவுக்கு வாங்க, பேசுவோம். வீட்டு வேலையெல்லாம் முடி கொஞ்சமாக நடந்துக்கிட்டு இருக்குது வீட்டு வேலை. அடுத்து வந்து வர்ற ஆகஸ்ட் இருபத்தி ஏழு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு லைவ் போட்டுருவேன். லைவ் சிறப்பான தரமான லைவ் இருக்குது. வாங்க வாங்க பேசுவோம் வாங்க. சிறப்பான சம்பவமான லைவ் இருக்குது. வாங்க வாங்க லைவுக்கு வாங்க பேசுவோம். வாங்க லைவ் பேசுவோம் வாங்க. எங்கடா போயிட்டு வர?
சொல்கிற கடைக்கு போயிட்டு வரேன்.
அப்படியே அங்கே உள்ளதுலையே உட்காந்துக்கோ. லைவ் லைவ் போட்டிருக்கேன். கடைக்கு போயிட்டு வரியா?
ம். இந்த மாறி கூப்பிட்டான்னு போனேன்.
நாளை நைட்டு இருந்து வச ஆரம்பிச்சிருவோம். நைட்டு இருந்து சொல்லுவோம், ஒருத்தர் கேட்க ஆரம்பிச்சிருவோம். ஒரு சத்தம் எழுதுவாங்கல்ல.
ஆள் நிறையா இருந்தாங்க கேட்பாங்க.
அதான் நீ அவர் நான் நேற்று கேட்டதுக்கு பந்தல் தான் போட சொல்லியிருக்காங்க.
ம்.
பந்தல் போட சொன்னதுக்கு என்ன சொல்கிறாங்க,
ம்.
பந்தல் போடுறதுக்கு தனியாக செல்வம் ஒருத்தர் கேட்டேன்.
ம்.
இப்போ பந்தல் போடுறதுக்கு நீங்கள் இப்போ இது ஸ்பான்சர் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டேன்.
ம்.
கேட்டதுக்கு பந்தலா பந்தல் எதுக்கு பந்தல், இது இது தார்பாய் போட்ட வேண்டியதானையா அப்படின்னாரு. இல்லை தார்பாயெல்லாம் போடக்கூடாது, பந்தல் தான் போட்டாகணும் அப்படின்னு. சரி அப்போ சனிக்கிழமை வாங்க மன்றத்துலேருந்து ஸ்பான்சர் பண்ணிடுவோம் அப்படின்ட்டாங்க. பண்ணதுக்கு இந்த வட்டம் எல்லாம் வந்து வைறாங்கல்ல, பூஜை வைக்கிற குடிக்காத அப்படின்னு வைறாங்கல்ல, இன்னும் காப்பு கட்ட போகிறேன் புதன்கிழமை காலையில்.
ம். ம்.
அதுவும் சொன்ன சொல்லுவேன் ஒருத்தன், நீ எது முடியாது கட்டுற, நாலு பேர் சேர்ந்து கட்ட வேண்டியதானே அப்படிங்காங்க.
சரி.
நீ கட்ட வந்துடுவீங்களா?
ம்.
நீ நீ நான் இன்னும் ரெண்டு பேர் யாராவது சேர்ந்து காப்பு கட்டுவோம். உன்னைத்தான் முருகா.
நீ காப்பு கட்டக்கூடாதுயா?
ஏன்
அதான் நான் வீடே காலி இல்லாமல் வச்சுருக்கேன்.
ஏக்கு?
இந்த இறந்து போச்சு இல்லையா?
சரி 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 சரி.
அந்த வயசான பாட்டி.
ம் இது ஓலைக்காரங்க மகனா அம்மாவா?
எனக்கு அபத்தால.
ம்.
அவ கும்பிட வருவல்ல.
ம்.
நான் இப்போ ஆண்ட சொல்லிட்டேன்.
ம். சாமி கும்பிடக்கூடாது, இது பார்த்துக்கலாம்.
இல்லை பிள்ளையாருக்கெலாம் ஒன்றும் கணக்கு இல்லை. எனக்கு எங்கள் அப்பா இருந்தாலும் வர சொன்னாங்க, நான் தானே பூஜை வச்சேன், அதெல்லாம் ஒன்றும் பிள்ளையாருக்கு கணக்கு இல்லை வேண்டாம்.
அது நீ எத்தனை மாதம் கழிச்சிருந்த? மூணு மாதம் ரெண்டு மாதம் கழிச்சு போவேன்.
நீ வா அப்படி வந்து இதுலேயே பாண்டிட்ட சொல்லிட்டேன் நான் இந்த வட்டம்.
நான் கிட்ட இருப்பேன் வைப்பேன், ஆனால் பூஜையில் எதுவும் கலந்துக்கிற மாதிரி நமக்கு ஐடியா கிடையாது.
அதை நீ வர வர வேண்டாம், இந்த வட்டம் சொல்லிட்டேன் பாண்டிட்டேன்.
ம். ம்.
எப்பா இந்த வட்டம் நான் இப்போ இது நான் வந்து நான் க
கூட இருப்பேன், இருக்க மாட்டேன் தெரியல. விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சு தான் வெளியே வர போகிறேன்.
அதான் இந்த வட்டம் நான்
ஐ, எங்க அண்ணன் வந்துட்டாரு.
நான் நான் பகலில் ஃபுல்லாக எங்கள் வீட்டில் வேலை பார்த்து தான் வேலை பார்த்துருவேன்.
ம்.
பார்த்து முடிச்சுட்டு நைட்டு வந்து இந்த மாதிரி உட்காந்து காவல்லாம் காக்க வேண்டாம், பேசாமல் தார்ப்பாய் வச்சு பேசாமல் படுத்து தூங்கிடுவோம். இந்த பேசி வச்சுலாம் வேண்டாம், டீலாம் குடிக்க எதுவும் வேண்டாம்.
ம். ம்.
டீ குடிக்கலாம் நாலு மணி அப்புறம் டீ குடிச்சிருவோம், மற்ற இப்போ தான் படுத்து தூங்கிடுவோம் அப்படின்ட்டாங்க அந்த வட்டம்.
ம்.
சும்மா அப்போ கொட்டை கொட்டை உட்காந்து முடிச்சுட்டு பேசிக்கிட்டே உட்காந்து எதுக்கு, மறுநாள் காலைல வேலை அவன் வேலை பார்த்துக்குருவான்டா, காலைல போலீஸ் வந்து உட்காந்துருவாங்க, பகல் நமக்கு தேவையில்ல, நைட்டு மட்டும் நம்ம தேவை. அதனால் நைட்டு மட்டும் வந்து பேசாமல் படுத்துக்கிறோன்ட்டேன் நான்.
என்ன என்னைக்கு இருக்கும்? புதன், வியாழன், வெள்ளி, சனியா?
புதன் வியாழன் வெள்ளி மூணு நாள்.
மூணாவது வெள்ளிக்கிழமை நைட்டு கிளம்பி வெள்ளிக்கிழமை கிளம்பிடுவாருமா?
வெள்ளிக்கிழமை காலைல கிளம்பிடுவார். ஆமாம்.
காசு எதுக்கு லீவு?
வாங்க முருகன், வாங்க வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். நீங்கள் ஏன் லைவ் போட சொன்னீங்க? நேற்று நேற்று லைவ் போட்டேன், வரவே இல்லை, இன்றைக்கி வந்திருக்கீங்க. நீங்கள் எந்த ஊர் முருகன் நீங்கள்? தம்பி பாலா குடுகுடுப்புக்காரன் வருவானா? அவர் வந்து அன்னைக்கு வந்து போயிட்டாரு, நீ இன்னைக்கு வரமாட்டார், பயப்படாதீங்க. நீ எந்த ஊர்ண்ணே நீங்கள்? நல்லா பாசமாக தம்பி வாடா போடான்னு கூப்பிட்றீங்க, எந்த ஊர் நீங்கள்? மதுரடா தம்பி, மதுரடா தம்பி அப்படின்னு.
வாடா உட்கார்றா.
பரவாயில்லையே, மதுரையிலேருந்து பேசுகிறீங்களா? சரி, ஓகே ஓகே. சாப்பிட்டீங்களாண்ணே? எப்படி வீடியோவில் எப்படி மாசா வருதா?
குளிர்கார இன்னைக்கெல்லாம் வரமாட்டாங்க, பயப்படாதீங்க. லைக் போட்டிங்களா? ஆ பரவாயில்ல தம்பி, வாடா படம் உரிமையோட பேசுகிறீங்களோ, ரொம்ப நன்றிண்ணே. அதுக்குன்னு அதுக்குன்னு ரொம்ப நன்றி பட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி. ம் சாப்பிட்டேன் நான் நான் சாப்பிட்டேன். சுகுமார் அண்ணா, சுகுமார் வாங்க சுகுமார், வணக்கம் வணக்கம். ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் போடுங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் போடுங்க. முருகண்ணா என்ன பண்ணுறீங்க? வேலை பார்க்குறீங்களா படிக்கிறீங்களாண்ணா? வேலை பார்க்குறீங்களா படிக்கிறீங்களா? சுகுமார் இது போட்டாச்சு அண்ணன். லைக் லைக் பண்ணலாம். Okay okay, super super super, thank you. Like போடு, ரொம்ப நன்றி. வீடியோ போய் பாருங்கள். ஷார்ட்ஸில் வீடியோ போட்டிருக்கேன், நிறைய வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். பார்த்து சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். லைக் போட்டேன்டா தம்பி, வேலை பார்க்குறேன். வேலை பார்க்குறீங்களா? சரி, என்ன வேலை பார்க்குறீங்கண்ணே? என்ன என்ன வேலை பார்க்குறீங்க? கல்யாணம் முடிஞ்சானே முருகனே உங்களுக்கு? எத்தனை பிள்ளைங்க இருக்காங்க உங்களுக்கு? வாங்க, புதுசாக வர்றவங்க லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஷார்ட்ஸில் வீடியோ போய் பாட்டுருக்கோம், போய் பாருங்கள். ஆர்கேபி ஏ சுகுமார் நீ தானா? சேர்றா சேர்றா, சாப்பிட்டியா? எலக்ட்ரிக்கலா நீங்கள்? ப்ளம்பிங் ஒர்க்கர். சரி, okay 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 okay. கல்யாணம் முடிஞ்சானே முருகனே உங்களுக்கு? சுகுமார் நீ தானா? சாப்பிட்டியா?
பேசு.
சுகுமார்
உன்கிட்ட கேள்றா, அவன் தான்டா கூப்பிட்டுருந்தான்.
அண்ணா, அண்ணா நான் தான். Okay okay okay. Master ghost hi, வாங்க வாங்க கோஸ்ட் ஹாய் வாங்க. சாப்பிட்டேங்கண்ணா. நைட்டு தயவு செய்து கமெண்ட் வந்து தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோவா இங்கிலீஷ் தெரியாது எனக்கு. தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள். மாஸ்டர் ஹோஸ்ட் வாங்க, ஹாய் வாங்க, ஹாய், வணக்கம் வணக்கம் வணக்கம். தம்பி எல்லாம் முடிஞ்சது, பிள்ளைகள் மூணு இருக்குடா அது போல தம்பி. ஓகே ரைட் ஓகே, சந்தோஷமாக இருங்க, சந்தோஷமாக இருங்கண்ணே, சந்தோஷமாக இருங்க. அக்கா என்ன பண்ணுறாங்க? வீட்டில் இருக்காங்களா?
சாமி
ஹவுஸ் ஒய்ஃப் தானா? பசங்க என்ன படிக்கிறாங்க?
சாமி
என்னைய மொத மொத
யாரு வச்சாங்க?
ஏங்க ரொம்ப நல்லா
வீடியோவே பார்த்தியா இல்லையா?
ஏங்க ரொம்ப நல்லா
வீடியோ இருக்குடா.
ஆளுக்குமா என்ன புரியல.
இங்கிட்ட வந்து ஓப்பன் இங்கே ஓப்பன் கிடையாது.
தமிழில் கமெண்ட் பண்ணுங்க, எனக்கு தமிழில் பண்ணுங்க.
என் வீடு வரைக்கும் ஒன்றும் கிடையாது. என்ன அது பழம் போடுறது வீட்டுக்குள்ள உங்களுக்குள்ள வந்து ஆரம்பம் ஆரம்பம் தான்.
ஆரம்போ ப்ரோ நலம் நலமாக இருக்கு. தமிழில் கமெண்ட் பண்ணுங்க. பாலா தம்பிக்கு லைக் போடுங்க, எல்லாம் லைக் போடுங்க.
ஆமாம், செவ்வாய் இல்லை, இங்கே
முருகனே பசங்களாம் நல்லா என்ன படிக்கிறாங்க? நல்லா படிக்கிறாங்க.
இந்த ரோடு
மதுரையில் எந்த ஏரியாண்ணே முருகனே நீங்கள்?
அன்னைக்கு நைட்டு வீட்டுக்கு எனக்கு
மதுரையில் முருகனே என்னைய மொத மொத இந்த யூடியூப் சேனலில் என்னைய வாடா தம்பி, டேய் தம்பி போடான்னு பாசத்தோட அன்போட கூப்பிட்டது மொத மொத நீங்கள் தானே முருகனே.
வீட்டுக்கு காது தூக்கமே வரல எனக்கு அந்நேரம். அது முழுக்க தம்பி வெளியே போகல.
ரொம்ப நன்றிண்ணே.
அப்படியே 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 கத்து கத்து கத்துன்னு கத்திட்டு இருந்தான்ல.
ரொம்ப நாளாக ஆளே காணும் கேட்குறாங்க தம்பி.
போது போது கத்துறான்ல.
ஆமாண்ணே, நம்ம லைவ் போட்டோம்னா யாரும் பா பேச மாட்டேன், லைக் ப கமெண்ட் பண்ண மாட்டாங்க, லைக் போட மாட்டாங்க.
ஆரம்பம். புரியல எப்படி.
இப்போ தான் கொஞ்சமாக இப்போ நீங்கள் அன்றைக்கி போட சொன்னீங்கல்ல, லைவ் போடுற தம்பின்னு சொன்னீங்களா, அதனால் இப்போ லைவ் போட்டிருக்கேன். முந்தானத்து போட்டேன், யாரும் வரல, அதான் இப்போ போட்டேன்.
அதுக்கு ஒரு பாடம் கூட வந்து
எங்கே ரொம்ப நாளாக ஆளை காணோம்.
யாரு
ஓ அதான் நான் சொல்கிறேன்ல, லைவ் போடுவேன், யாரும் பார்க்க மாட்டாங்க, லைக் போட மாட்டாங்க, கமெண்ட் பண்ண மாட்டாங்க, அதனால தான் போட மாட்டேன்.
யார் எதுனால போகுது? பழம் போதுன்னா ஆசைப்படுறாங்க.
மதுரை திருப்பரங்குன்றமா? சரி, ஓகே ஓகே ஓகே. நான் இப்போ இப்போ தான் போன வருஷம் கோயிலுக்கு வந்திருந்தேன் நான்.
சந்தா நடத்துறதுமே பிரச்சனை இல்லை. பணம்
இப்போ ஊடலில் வந்து ஆடி மாதம் மதுரை அழகர் கோயிலுக்கு வந்திருந்தேன்.
சந்தா நடத்துறது கிடையாது.
சூப்பராக இருக்குண்ணே அழகர் கோயில், ராக்காயம்மன் கோயில், பதினெட்டாம் படி முரு கருப்புசாமி கோயில் சூப்பராக இருந்துச்சு.
இல்லையா வீடியோல இல்ல. ஏய், அது அண்ணாவுக்குள்ளடா.
அந்த வீடியோலாம் போட்டிருக்கேன் பாருங்கள்.
என்ன
பழமுதிர் சோலை கோயில், முருகன் கோயிலெலாம் போட்டிருப்பேன், வீடியோ போட்டிருப்பேன், போய் பாருங்கள்.
அவன்டே கேளு, அவன் தான் இங்க நின்று வீடியோ எடுத்தான். டேய் சிவா குணம்.
இங்கே தான் இங்கே தான் கட்டினேன்.
முத்து அப்பா வீட்டுக்கு எதுக்குடா? முத்து வீட்டுக்கு எதுக்குன்னா கத்துனா. இப்போ தான் ஆடி மாதம் தீர்த்தம் எடுக்கிறதுக்கு வந்திருந்தேன். தீர்த்தம் வீடியோவை பார்த்துருப்பீங்களா? மதுரை அழகர் கோயில், பதினெட்டாம் படி கருப்பசாமி கோயில், பழமுதிர்ச்சோலை முருகன் கோயில்.
இப்போ சுற்றி நாலு மணி ரோட்டில் இருந்து எங்கள் அண்ணன் வந்துட்டான். ஓடி ஓடியாந்து எங்கள் அண்ணன் மாதம் சொன்னான், அண்ணன் வரான்டா அப்படின்னு.
எனக்கு முருகன்னா அவ்வளோ பிடிக்கும். முருகன் சாமின்னா அவ்வளோ பிடிக்கும்னு எனக்கு.
சாப்பாடு உட்காந்து ஓடி சைக்கிள் எடுத்து ஓடி ரத்தில் ஓடி ஓடிட்டேன்.
திருச்செந்தூருக்கு எப்படியா வாரத்தில் ஒருக்காவது மாதத்துக்கு ஒருக்காவது போயிட்டு வந்துடுவேன். நாலு வருஷம் பாத யாத்திரா போயிட்டு வந்தேன் மாலை போட்டு.
செருப்பு ஓடிட்டான். நான் இங்கிட்டு ஓடியாந்துட்டேன், செருப்பில் ஓடியாந்துட்டேன். சாப்பாடு அங்கே போகணும், தப்பிச்சு ரெண்டு பேரும் ஓடியாந்தோம்.
திருச்செந்தூர் போயிட்டு வந்துட்டேன், பழனிக்கு போயிட்டு வந்துட்டேன், திருப்பரங்குன்றம் போயிட்டு வந்துட்டேன்.
யார் நோடணும்?
ம் வண்டிக்கா?
ஓகே தம்பி, உன் வீடியோ எல்லாம் பார்த்தேன்.
சரி, எந்த ஊர்?
அழகர் கோயில் இருந்து நீ போனதை எல்லாம் பார்த்தேன், சந்தோஷம். லைவ் போட நேரம்
ஏன்னா ஆள் இல்லையா?
நீ என்ன லீவ் சொன்னியா மாட்டிட்ட?
நேரமாக போட்டு நீ வேலைக்கு போகலாம்ல.
நான்
நேரமாக போட்டு தூங்க நாலு பேர் வந்தாலும் நல்லவங்களோட பேசு.
இப்போ யாருக்கும் யாருக்கும் சொல்லலையா?
போய்
ஆமாண்ணே, ஓகேண்ணே, சூப்பர்ண்ணே.
சொல்லிட்டியா?
நிறையா வந்தாங்கண்ணே, நிறையா வந்தாங்க. பாதி பேர் பேட் கமெண்ட்லாம் போட்டாங்க.
வண்டிக்கு யாரும் இல்லை.
நான்லாம் கண்டுக்கிறவே இல்லை. உங்களை மாதிரி எனக்கு ஒரு அண்ணன், புதுசாக அண்ணன் கிடச்சிருக்கீங்க.
யாரும் போயிட்டு
எனக்கெல்லாம் அண்ணன் அண்ணன் இருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் புதுசாக அண்ணன் கிடச்சிருக்கீங்க. ரொம்ப நன்றிண்ணே, மனசார ரொம்ப நன்றி. என் சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு
வந்தியாடா வெளியே?
எனக்கு ச எனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஏய் கூட்டிட்டு போடா.
இன்னும் நான் வீடியோ அருமையாக வீடியோலாம் போடுறேன் நான். அடுத்தடுத்து வீடியோ பழைய வீடியோ போடுறேன் நான்.
சரி, இந்த பக்கம் போய் அடுத்த பதினால இந்த சுற்றி முடிஞ்ச
பழனி போயிட்டு வந்துட்டேன், திருச்செந்தூர் போயிட்டு வந்துட்டேன், திருப்பரங்குன்றம் போயிட்டு வந்துட்டேன், பழமுதிர்ச்சோலை போயிட்டு வந்துட்டேன்.
ஆ
இன்னும் சுவாமி மலைக்கும் திருத்தணிக்கு மட்டும் போகணும். போனால் ஆறு படை ட்ரிப்பு முடிஞ்சிச்சு. இப்போ அடுத்து கொடைக்கானல் போகிறதா பிளான் போட்டிருக்கேன். இந்த வாரம் இல்லைனா அடுத்த வாரம் போவேன். சுகுமாரே ஆளை காணோம், போய் படுத்தியா போய்?
ஏய் கத்தாதடா.
லைவுக்கு வாங்க, நல்லா பேசுவோம் வாங்க. பாருங்கள், நான் எடுக்கிற வீடியோ வந்து ஸ்பாட்டு, இந்த ஸ்பாட்டு தான் நான் க்ளோஸாக எடுப்பேன் நான். இந்த இருக்க நீங்களே பாருங்கள். நான் இங்கே தான் வச்சு வீடியோ எடுப்பேன்.
ஏய் என்னடா சும்மா வர?
இந்த ஜாக்கி வருது பார்த்தீங்களா?
என்னடா
என்ன
ஜாக்கி வருது பாருங்க. இதுதான் ஜாக்கி,
நம்மளை வீடு வீடியோ எடுத்து போட்டுறாத, தயவுசெய்து அதை எடுத்து முடி.
இதுதான் ஜாக்கி. ஓடி போயிரு, போ, நீ போ, ஒன்றும் எடுக்கல போ, அங்கிட்ட எடுக்கிறேன் போ.
நீ எடுத்து முடி. ஏன் அண்ணே எல்லாத்தையும் எடுத்து போட்டு விட்டுறாதியா.
லுங்கிடா இங்கடா.
அதான் பூரா அந்த சுற்றி சுற்றி வராங்க. நான் ரோட்டு வழியா அந்த போ இந்த வண்டியை பிடிச்சா அப்படியே இதான் சோக்காளி கூட்டி சாப்பிடணும் என்ன கடைக்கு. என்னக்கா வீடு மாத்தனா பிடிக்கலையா? போவேன் போயிருக்கியா?
இங்கடா கடைக்கு வரணும்டா.
போயிருக்கியா?
போடா கிடைக்காம கடுப்பு உட்காந்துடா.
அதே தான் நான்
<laughs>
வாங்க முன்னாடியே பார்த்துங்க. இதே என் தெருவு. என் தெருவை பார்த்தீங்களா?
என்னது?
இதே என் தெருவு. இங்கே வச்சு அந்த ஸ்பாட்லஸ் தான் வீடியோ எடுப்பேன் நான்.
சரி, கடையில் போய் பிரியாணி சாப்பிட்டு வந்தா நானும் சொன்னா.
வச்சு தான் வீடியோ எடுப்பேன். இது மண் வந்து எங்கள் வீட்டுக்கு எங்கள் வீட்டில் உள்ள மண் தான். அங்கே இடம் இல்லைன்ட்டு இங்கே போட்டிருக்கோம் நாங்கள் மணலை. சரிங்களா? தம்பி நான் கேரளாவில் இருக்கேன். இங்கே தான் எனக்கு வேலை. இப்போ வேலை கம்மி கம்மிடா பாலா. ஓ, மதுரைன்னு சொன்னீங்க, கேரளாவில் இருக்கீங்களா? கேரளாவில் எந்த ஏரியாவில் இருக்கீங்க? ஆலப்புழாவா, திருவனந்தபுரமா, கொல்லத்தில் இருக்கீங்களா, கொச்சியில் இருக்கீங்களா, எந்த ஏரியாவில் இருக்கீங்க கேரளாவுக்கு? நானும் கேரளா போகணுன்னு ரொம்ப ஆசை இருக்குண்ணே. கேரளா போகணுன்னு ரொம்ப ஆசை. தென்காசி செங்கோட்டை வரையும் போயிட்டேன். அதுக்கப்புறம் நீ போனேன், போக முடியல என்னால். இல்லைன்னா கேரளாவுக்கு போயிருப்பேன் நான்.
மாமா மாமா
இதே நாளைக்கு என்னடா போறான்னு உட்காந்துருக்கேன்.
வேலை ரொம்ப கம்மியாக இருக்கானே இப்போ.
கூட்டம் நான் என்ன பண்ணுவேன்?
வேலை கிடைக்குண்ணே, கண்டிப்பாக கிடைக்குண்ணே.
தேட போறீங்க நீ தான்.
நல்லா நேர்மையாக உண்மையாக உழைச்சோம்னா கண்டிப்பாக வேலை கிடைக்குண்ணே.
உன் பக்கத்தில் உட்காந்துருக்கா இந்த வண்டியை.
என்ன செய்ய போகிறீங்க?
போடா, விட்டு போடா.
சரக்கடிக்க போகிறீங்களா? கொச்சினில் இருக்கீங்களா? சரி சூப்பர்ண்ணே. சரியான பிளேஸ்ண்ணே அதெல்லாம். வல்கரா பீச்சுக்கு போன வாரம் தான் எங்கள் தெரு பசங்க போயிட்டு வந்தாங்க வல்கரா பீச்சுக்கு. நானும் போன ஆசை தான், காசு இல்லைண்ணே. இல்லைன்னா கண்டிப்பாக நான் அங்கிட்டு அந்த பக்கம் வந்துடுவேன் நான். ஆனால் அங்கிட்டு சுற்றி பார்க்கணும்னு எனக்கு ஆசை தான். நம்ம பிறந்ததே கொச்சின் தானா? பிறந்தது கொச்சின், இப்போ இருக்கிறது மதுரையில் இருக்கிறீங்க. ஓகே சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. நீங்கள் கண்டிப்பாக ஒரு தொழிலை தெய்வமாக நினச்சி நேர்மையாக உண்மையாக உழைச்சோம்னா கண்டிப்பாக வேலை கிடைக்குண்ணே. கண்டிப்பாக வேலை கிடைக்குண்ணே. அப்படி நடந்து போய்கிட்டு இருக்கேன். போங்கடா டேய் போங்கடா.
ஓ, கொச்சினா நீங்கள்? நானும் கொச்சின் வரேன்னு தான் பார்க்குறேன். கூடிய சீக்கிரத்தில் உங்கள் நேரில் நேரில் சந்திக்கிறேன் நான். எப்படி வர்றது? இது நம்ம தமிழ்நாட்டிலேருந்து கொச்சினுக்கு செங்கோ தென்காசி, செங்கோட்டை, கொல்லம், திருவனந்தபுரம் அந்த ரூட்டில் வரலாமா? எந்த ரூட்டில் வரதுன்னு உங்களை மீட் பண்ணணும். இருக்கா? அண்ணா பாய், நான் போயிட்டு வரேன். சரி போய் தூங்குடா தூங்குடா. சுகுமார் பார்த்துக்கிறேன். சுகுமார் லைவுக்கு வந்திருக்கேன்டா.
எந்த ஊரில் தான்?
இங்கே தான் இருக்கேன், அவன் வீட்டில் தான் இருக்கேன்.
இங்கே கிடையாது.
ஆ
என்ன எனக்கு
தம்பி, குருவாயூர் எக்ஸ்பிரஸ் ஏறி எர்ணாகுளம் இறங்கி இறங்குகிறது. அங்கே இருந்து சோட்டானிக்கரை பகவதிபுரம் கூட்டிகிட்டு போகிறேன், ஓகேவா? ஓ ஏன் நமக்கு ட்ரெயின் ஒத்து வராது, நமக்கு பஸ்ஸு தான். நமக்கு பஸ்ஸு தானே.
ஏன் சாப்பிட்டேன்?
எனக்கு வேணாம்ப்பா, நான் ஒன்லி பஸ்ஸில் தான் வருவேன் நான்.
செத்துருவீங்க, சாப்பிட்டா செத்துருவீங்க.
அண்ணா
இங்காச்சும் நம்ம உப்பே போட மாட்டேன்.
அண்ணா பேசுனா நீ அண்ணா பேசுனா நீயா?
புரிய கிடையாதா?
நீ மொத தமிழில் கமெண்ட் பண்ணுறா, எனக்கு இங்கிலீஷ் தெரியாதுடா.
வச்சுனா என்ன
தமிழில் கமெண்ட் பண்ணுறா.
ஏ கலைமணம்
முதல்ல நீ தமிழில் கமெண்ட் பண்ணுறா.
அப்புறம் சுப்பிரமணியனே ஆளுங்க.
ஐயா சார், நான் என் ஃப்ரெண்டு பேசிட்டு இருக்கேனே.
இங்கேருந்து தென்காசி செங்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஃபோன் பண்ணுறேன் நான். அடுத்த இந்த வாரம் சனி போய் அடுத்த சனி போடுறேன்.
டோக்கன் கிடைக்கணே.
ஏன்னா விநாயகர் சதுர்த்தி வருது, அன்றைக்கி நான் அங்கே நிற்கணும். அதனால் முடிச்சுட்டு சனிக்கிழமை நான் தென்காசி செங்கோட்டையில் இருந்து நான் ஃபோன் பண்ணுறேன் உங்களுக்கு. உங்கள் நம்பர் சொல்கிறீங்களா? இல்லை என் நம்பர் நான் சொல்லட்டா? நான் என் நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிறீங்களா? அண்ணா எனக்கு ஏழு ஒன்று
பாதாமலை கொடுத்துமா?
அண்ணா புளி எங்க?
எப்போ கொடுத்துருந்தா
புளியா? புளி இப்போ தான் அவன் கறிகாரன் சிக்கன் ரைஸ் வாங்கி கொடுத்தாங்க, போய் சாப்பிட போயிருக்கு புளி.
காட்டுங்க புரியும். நீ எந்த ஊரில் இருக்கீங்க?
நம்ம ஊராண்டா இருக்கான், நம்ம ஊராண்டா இருக்கான். முருகனே, என் நம்பர் உங்களுக்கு தரட்டா? அப்பா ஒரு ஐயா. பாட்டை கேட்டையா? குடுகுடுப்புக்காரன் சொல்லும் கொலவி வித்த கதை இல்லை.
நான் என்ன சொன்னான் வந்து? நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன். அந்த என்ன சொன்னான்?
ஆ
நான் வீட்டுக்கு போயிட்டேன். ஆ வந்து என்ன சொன்னான்?
என்னது?
அவன் தான்
பொறுமையாக காட்டுறேன் போகிற லைவ் போயிட்டு இருக்கு. என்னது இது?
வயசு நீ கூட சாப்பிட்றா? மாமா பேர் சொன்னோம்.
சாஸ் சிக்கனே காணோம்.
மாமா மாமா பேர்
எனக்கு வேணாம்ப்பா, சிக்கனே காணோம்.
எக்கு சிக் அதெல்லாம் சிக்கன் தான் மக்கள் எப்பயும் முடிஞ்சிருந்தேன்.
எக் மசாலா.
இது எனக்கு எடுத்து நான் சாப்பிட்டுக்கிறேன்.
ம் சாப்பிட்டுக்கணே. ஏன் எடுத்துக்கோணே.
எடுத்து நீ எடுத்து வை.
இந்த காசு. ஆஹா நீ எடுத்துக்கோ. எனக்கு இந்த இது போதும், நீ சாப்பிட்டுக்கோ. அவ்வளோதான் முடிச்சாச்சு, எடுத்துக்கோங்க.
ஏய் கொண்டு போடு. இங்கே வேண்டாம், கண்டுபிடிச்சிடுவாங்க. ஃபுல்லாத்தையும் குடுறா மண்ணாங்கட்டி.
ஏய் நான் எப்பயுமே இதை வச்சிருக்கேன். வந்து அதை அடிக்கணும் அடிக்கணும்.
குடிடா, இருக்கிற காசை வச்சு போட்டுட்டு இருக்க.
ஆ எப்படி?
இதோட மூணாவது வீடு.
கம்மல் வண்டி போட்டுரு, மேலே தூக்கி போட்டு வந்துரு. இல்லை இல்லை அடைச்சிருண்டா கம்மல் போகிறேன். இல்லை அடைச்சிருண்டா மாப்பிள்ள,
டீ கடை எப்பயும் போடுறேன்.
அடைச்சிருண்டா.
அவசரம் உப்பு போட மாட்டேன்.
ஓ இப்போ ஓகே. சரி நம்பர் தரேன், நோட் பண்ணிக்கோங்க.
சரி சுத்த காசு ஏதாவது ஸ்வீட் பண்ணணும்.
காசு துணியா?
அண்ணா எனக்கு பீர் கண்டுபிடிச்சாட்டா, கண்டுபிடிச்சாட்டா.
ஸ்வீட்டு பண்ணாமல் காத்தாங்களா? இல்லை இது சூப்பர்.
கேட்குற மாதிரி
ஏய் ஏய் இப்போ சாப்பிடுங்க வெளியில் காமிச்சாங்க.
கேட்க மாதிரி சும்மா கேட்க மாதிரி.
ம்
அண்ணா எனக்கு பியர் கண்டுபிடிச்சாட்டா.
காமிச்சா கண்டுபிடிக்கிறேன் ரொம்ப அதிகமா. ஏன்டா பேசுடா.
நம்ம பேர் சத்தத்தை கேட்ட கேட்ட கேட்டான்.
சரி ஆன் பண்ணிட்டேன். சீட் வாங்கிட்டு.
இது என்ன சாப்பிடலையா?
ஆஹா வீட்டில் சாப்பாடு வீட்டில் சாப்பாடு இருக்கணே.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. என் வீட்டுக்கு போனால் கிடையாது, சாப்பிடுங்க.
சும்மா சைடிஷ் மட்டும் தான் நமக்கு மெயின் டிஷ்.
நான் மூடி தரேன் இருங்க.
மூடி தரேன் நான் அப்படியே சாசை ஊற்று. நான் இங்கே வச்சு சாப்பிட்டுக்கிறேன், நான் இங்கே வச்சு சாப்பிட்டுக்கிறேன்.
இதில் ஊற்று. மேலே சரி ஊற்று. காசு இதை ஊற்றிட்டேன். ஆன் பண்ணிட்டியா? ம்
சரி ஓகே
பாய், நாளைக்கு பார்ப்போம்.
பாய் சுப்பிரமணிய மாமா, சாப்பிட்டு
ஓகேண்ணே பாய். சாப்பிட்லாம் தூங்குங்க. நாளைக்கு லைவ் காலைல லைவ் போடுறேன். பாய் நம்பருங்கண்ணே பாய்.
பாயே நம்பரா? பாய் நம்பர் இல்லை, எந்த நம்பர் தான்?
வெயிட் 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 சொல்லுங்கண்ணே சொல்லுங்கண்ணே. இல்லை நம்பர் நான் இப்போ சொல்லவா? சொல்லுங்கப்பா, நம்பர் சொல்கிறேன், நான் நோட் பண்ணிக்கோங்க.
ஏன் மட்டும் இவ்வளோ ஸ்லோவாக இருக்கு?
ஆசனே இல்லையே.
நம்பர் சொல்லட்டா?
சாப்பிட வீட்டுக்கு
எனக்கு ஃபுல்லாக இருக்கு.
சரி தானே பண்ணுறேன்.
எத்தனை பேர் வச்சிருக்கேன்? ரெண்டா?
ரெண்டுமே
ஒன்றுமே இருக்க மாட்டேங்கிறா இன்னைக்கு.
நான் பார்சல் பண்ணுறேன். நான் உங்களுக்கு கூட வைக்கிறேன்.
பார்சல் பண்ணிடு.
டேய்,
சரி விடு, சார்ஜ் வா வா வா, அங்கே சாப்பிட்டுக்கிறேன்.
அப்போ அங்கே வச்சு நான் பால் மாதிரி
ஆமாம் வர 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 உள்ள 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 போ.
ஆமாடா, இருபது ரூபா தாங்க.
ஓகே அண்ணா, ஓகே போய் படு, போ தூங்கு.
பையன் எடுத்துக்கோ,
அது பார்த்துங்கண்ணே, பாய்ண்ணே.
சார்ஜர் எடுத்துக்கோடா.
நாளைக்கு பார்ப்போம், காலைல பார்ப்போம்.
ஆ.